Plata.
ஒருத்தனாவது கண்ணு முன்னால சாக கொடுத்திருப்பாங்க. ஆனா மறுபடியும் அந்த கடல் நம்பி உள்ள போவாங்க. Such a courageous people.
I'm a lone soldier. ஒருத்தர் கூட எனக்குன்னு இல்ல.
I love you, Jesus.
காதலோடு பேதமில்லை, உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீ வந்தாய் எந்தன் பெண்மை பூ பூக்கவே.
ஏலே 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 ஏலே, ஒத்த பண வாரத்துல சத்து நேரம் மடியில் தார வச்சு சஞ்சிக்கிற சங்கதிய சொல்லித்தர வாடி நீ வாடி. பத்து கண்ணு பாரத்துல மேய்ச்சலுக்கு காத்திருப்போம், பாய்ச்சலோட வாடி புள்ள குச்சம் கிச்சம் தேவையில்ல வாடி நீ வாடி.
ஐயோ, என் உசுருக்குள்ள தீய வச்சாய், ஐயோ, என் மனசுக்குள்ள நோய தச்சாய், ஐயோ.
ഒരുപാടങ്ങട് പുച്ഛിക്കല്ലേ സാറേ. കേരളം മൊത്തം വെള്ളത്തിൽ മുങ്ങിയപ്പോ എന്ത് ചെയ്യണമെന്നറിയാതെ പേടിച്ചു നിന്ന ആയിരക്കണക്കിന് ജനങ്ങളെ രക്ഷിച്ചത് നല്ല കരളുറപ്പുള്ള കടലിന്റെ മക്കളായ ഞങ്ങളാ. അല്ലാതെ ജെട്ടി പുറത്തിട്ടിറക്കണ സൂപ്പർമാനല്ല, ഫിഷർമാൻ.
Tiger.
ஜெயிச்சிட உரித்தானவன். நடக்கிற நடமுயலா முடி ஒதுக்குற சைலா கனவில்லை இது ரியலா.
என்னையால முகந்தா காணவில்லை, என்னையால முகந்தா.
கடலம்மா, எனக்கு மாப்பிள்ளை வேணுதுக்கு எனக்கு முதல்ல வேணும் ஐயா. அம்மா, இனி யாரு இருக்கிறா அம்மா? கடலம்மா, கடலம்மா.
சாப்பிட்ட தட்டில மீன் வாசம் போச்சு, உன் வாசம் போகலையா? உன்னை கூப்பிட்டு ஏமாந்த புள்ளைய வந்து ஒரு வாட்டி அணைச்சிக்கையா. தாகத்தில் கூட தண்ணிய தொடல, கண்டாலே நடுங்குதையா. நீங்க ஆழத்தில் இல்லாம தூரத்தில் இருந்தா அது போதும் போதும் ஐயா.
உசுர கொடுத்த கடலம்மா, எங்க உடலை யாருக்கு கொடுத்தாயி? துளி ஈரம் இல்ல உன்னை விட்டு நாங்க எங்கோ போறோம் விடுதாயி.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மோனே ராசா எங்கிருக்கிய? நான் ஓடி ஒரு அலையா தேடி கிடக்கேங்க.
இன்று அதிகாரம் உங்கள் கையில் இருப்பதால் எம் மீனவ மக்களின் குரல் நசுக்கப்படலாம். ஆனால் நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு அடிமையாகவே இருப்போம் என்று கனவில் கூட ஒரு நாளும் நினைக்காதீர்கள்.
அருமை, அருமை, அருமை.